அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ராஜேஸ்வரி. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம பேசுகிறோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எப்பவும் போல நம்ம கோவில் தான். ஏன்னா எனக்கு கோவில் ரொம்ப பிடிக்கும். இது எந்த கோவில் அப்படிங்கிறதான் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ப்ளீஸ். புதுசாக பார்க்குறவங்க கொஞ்சம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இத்தனை நாள் எனக்கு என்னோடய வீடியோஸ் எல்லாம் பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thank you. ஓகேங்களா? இப்போ நம்ம எந்த கோயிலுக்கு போக போகிறோம், அதோட வரலாறு எப்படி அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிற கோவில் நம்ம கோயம்புத்தூரில் இருக்கிற மேட்டுப்பாளையம் அப்படிங்கிற இடத்துல. மேட்டுப்பாளையம் சொன்னாவே எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். எஸ், நம்ம சொல்கிறது வந்துட்டு வனபத்திரகாளியம்மன் கோவில். இந்த கோவில் நம்ம கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் தேக்கம்பட்டி அப்படிங்கிற இடத்துல வந்து இருக்குது. இந்த கோயிலோட வரலாறு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? என்னோட கோயிலை பற்றி சொல்லிட்டு பெருமை பண்ணிட்டு இருக்காளே அப்படின்னு நினைக்கிறீங்களா? நான் வந்துட்டு எப்போவுமே கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடு வாசல்லாம் க்ளீன் பண்ணி சாமி கும்பிட்டுட்டு தான் போகணும். யாராக இருந்தாலுமே எந்த ஒரு நல்ல விஷயத்துக்கு கிளம்புறீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் முதல்ல சாமி கும்பிட்டுருங்க. விளக்கேற்றி சாமி கும்பிட்டு போயிட்டு வந்துட்டும் ஒன்ஸ் நம்ம விளக்கேற்றி சாமி கும்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் இத்தனை நாளாக அதை தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்களும் இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம கோயில் விஷயத்துக்கு போயிடலாம். இந்த வனபத்திரகாளியம்மன் கோவிலோட வரலாறு ஃபஸ்ட்டு எப்படி உருவாச்சு, இது இங்கே யார் இருந்தால், இந்த வனபத்திரகாளியம்மன் அப்படிங்கிற பேர் ஏன் வந்துச்சு, இதோட சிறப்பு என்ன, வேண்டுதல் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரிங்களா? இந்த கோயில் வந்து எப்போ கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நம்ம கல்வெட்டுலேயே இல்லைன்னு சொல்கிறாங்க. 500 இல்லை, 1000 இல்லை, அதுக்கு மேலே முன்னாடியே கட்டப்பட்டதா இந்த கோயில் சொல்கிறாங்க. ஸோ இந்த கோயிலில் வந்துட்டு யார் இருந்தாங்க, என்ன பண்ணாங்க, இந்த அம்மன் யார் அப்படின்னு பார்த்தா நம்மளோட சிவனோட ஒய்ஃப் தான், மனைவி வந்து பார்வதி அம்மா தான். பார்வதி அம்மன் நம்ம சிவனை நோக்கி தவம் புரிஞ்சு மகிஷாசுரன் அப்படிங்கிறவங்க எல்லாத்துக்குமே தெரியும். அவர் வந்து சாகாவரம் பெற்றவர். அவரை அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நம்ம சிவனை நோக்கி தவம் இருந்து இந்த கோயிலிருந்து அழிச்சதா சொல்லப்படுது. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த கோவில்ல 2 பெண்கள் ஆண்டு வந்தாங்க அப்படின்னு அந்த தேக்கம்பட்டி அப்படிங்கிற இடத்தவே 2 அசுரிங்கிறது வந்துட்டு தெரியும்ல, அசுரன் அப்படிங்கிறதுக்கு அசுரி. அவங்க இந்த பெண்ணோட சாம்ராஜ்யம் தான், அவங்க 2 பேர்த்தோட சாம்ராஜ்யம் தான் இந்த ஊரையே ஆண்டுட்டு இருந்துச்சாமா. இவங்க பில்லி சூனியம் அந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணி அந்த ஊரவே அடக்கி வச்சிருந்தாங்களாமா. அவங்கள அடக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி பஞ்ச பாண்டவர்கள் எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா? அதுல ஒருவர் பீமர். அவர் வந்து அவங்கள அடக்கிறதுக்காக வேண்டி, சிறை பிடிக்கிறதுக்காக வேண்டி போயிருந்தாங்க. அவங்கள இந்த அரசி, இவங்க 2 பேர் இருக்காங்க இல்லையா, அசுரவல்லி சூரவல்லி அப்படிங்கிறவங்க, அவங்கள சிறப்பிடிச்சு வச்சதாகவும் அவங்கள கிருஷ்ணர் போய் காப்பாத்தினதாகவும் சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பிறகு அவங்களோட பாண்டவர்களோட தங்கை மகன் அல்லிமுத்து அப்படிங்கிறவங்கள அந்த பெண்களோட சாம்ராஜ்யத்தை அழிக்க சொல்லி அனுப்பிச்சு வச்சாங்களாமா. அமுச்சு வைக்கும்போது அவங்க அந்த வழி போகும்போது நம்ம வனபத்திரகாளியம்மன் கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு போயிட்டு அந்த பெண்களோட சாம்ராஜ்யத்தவே அழிச்சதாகவும் சொல்றாங்க. அழிச்சதை கண்டு ஆரவல்லி வந்து ரொம்ப பயந்துட்டாங்க. பயந்து போய் ஆரவல்லியோட மகளை வந்து அல்லிமுத்துக்கு திருமணம் செய்து கொடுத்தாங்களாமா. அப்ப திருமணம் பண்ணி கொடுத்துட்டா அப்ப அந்த நாட்டை வந்து ஒன்றும் பண்ண மாட்டாங்க இல்லையா, அந்த எண்ணத்துல அவங்க திருமணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த அல்லிமுத்து ரொம்ப அசால்ட்டா இருந்திருக்காரு. அப்ப இந்த ஆரவல்லிங்கிறவங்க அவங்களோட மகளை விட்டே அவங்க சாப்பிட்ற சாப்பாட்டுல விஷம் கலந்து அவங்கள கொன்னுருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட அபிமன்யு வானுலகம் சென்று, அதாவது வானத்துக்கே போய் அல்லிமுத்தோட உயிரை மீட்டு வந்ததாகவும் சொல்றாங்க. நடந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்ட அல்லிமுத்து வானுலகத்திலிருந்து வந்த நம்ம அல்லிமுத்துக்கிட்ட அம்மா அபிமன்யு இந்த விஷயத்தெல்லாம் சொல்றாரு. இந்த மாதிரி உன்னை வந்து கொலை பண்ணாங்க, நான் தான் அந்த உயிரை எடுத்துட்டு வந்து உனக்கு வச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ அவங்களுக்கு டக்குன்னு கோவம் வந்து, நான் எப்படியாவது அந்த ஆரவல்லிங்கிறவங்கள அந்த அவரோட சாம்ராஜ்யத்தையே நான் அழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அல்லிமுத்து வந்து அவர் வேக வேகமாக கிளம்புறாரு. கிளம்பும்போது போகிற வழியில நம்ம வனபத்திரகாளியம்மனை சாமி கும்பிட்டுட்டு போய் அவங்களோட சாம்ராஜ்யத்தவே முற்றிலுமே அழிச்சிட்டாங்க அப்படிங்கிறது இதோட வரலாறு. இதுவுமே நான் வந்து சர்ச் பண்ணி தான் படித்து பார்த்தேன். உண்மையான வரலாறு தெரிஞ்சுன்னா எனக்கு கொஞ்சம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரி, ஓகே, இதோட சிறப்பு பார்க்கலாம். இதோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? எல்லாருக்குமே தெரியும் கோயிலோட சிறப்பு கெடா வெட்டுறது, பூக்குழி இறங்குறது அப்படின்ட்டு. அதை நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாகவே பார்க்கலாம், சரிங்களா? இந்த பூக்குழி வந்து பூ போட்டு பார்க்கறது அப்படிங்கிறதும் இந்த கோயிலில் ரொம்ப சிறப்பானதாம்மா. இந்த பூ போட்டு பார்க்கறது என்னென்ன எது எதுக்கெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வண்டி வாங்குகிறோம், ஒரு வீட்டுக்கு பால் காய்ச்சுறோம், புது வீடு வாங்குகிறோம், ஒரு கல்யாணம் பண்ணலாமா வேண்டாமா, ஒரு நல்ல விஷயத்துக்கு, மேக்ஸிமம் கெட்ட விஷயம் ரெண்டுக்குமே வந்து பூ போட்டு பார்ப்பாங்க. என்னன்னா சிவப்பு பூ ஒரு கவர்லையும் ஒரு வெள்ளை பூ ஒரு பேப்பர்லையும் மடித்து சாமிக்கோட கால் கிட்ட போட்டுருவாங்களாமா. நம்ம மனசுல வந்து ஒரு பூ நினச்சிக்கிறோம். இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு சிவப்பு பூவே நினச்சிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் நினச்ச பூ வந்து அந்த யாரோ ஒரு குழந்தையோ ஒரு பூசாரியோ இப்போ இதை எடுத்து என் கையில் அந்த கொடுத்தாங்கன்னா அது வந்து சிவப்பு பூ இருந்துச்சுன்னா நான் நினச்ச காரியம் நல்லபடியாக நடக்கும். இல்லை வெள்ளை பூ அப்படின்னா அது நல்லதில்லை, கொஞ்ச நாள் தள்ளி போடலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறியாக இதை பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்துட்டு நிறைய பேர் அவங்களோட அனுபவ. அதுக்கடுத்து நம்ம வேண்டுதல். என்ன வேண்டுதல் அப்படின்னா 15,000 கெடா வெட்டுறது ஒரு வருஷத்துக்கு. அது என்ன 15,000 கெடா, அதுக்கு மேலே போகாதா, இல்லை அது கீழே வெட்டக்கூடாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயில்லையே முக்கியமாக வந்து கெடா வெட்டுறது கண்டிப்பாக பண்ணுறாங்க. நிறைய பேர் வனபத்திரகாளியம்மன் அப்படின்னாவே அது கெடா வெட்டுறதுக்கான இடம் அப்படிங்கிறதான் ஃபிக்ஸட் நம்ம மைண்ட்லேயே வர்ற முதல் ஒரு விஷயம். இப்போ அம்மனுக்கு வந்துட்டு ஆடு பலி கொடுக்குறாங்க இல்லையா? இது வந்து என்ன கிழமையில கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய், வெள்ளி, புதன் இந்த 3 நாளையுமே அம்மனுக்கு வந்து கெடா வெட்டுறாங்க. இது வந்து ஒரு வாரத்துக்கு 300லேருந்து 400 கெடா வந்து வெட்டுறாங்களாமா. அப்போ ஒரு வருஷத்துக்கு 15,000க்கு மேலேயே போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து என்னன்னா குண்டம் இறங்குறது. குண்டம் இறங்குறது வந்து கோயம்புத்தூர்ல நம்ம வனபத்ரகாளி அம்மன் கோவிலில் குண்டம் இறங்குறாங்க அப்படின்னா அந்த கோயம்புத்தூருக்கே ரொம்ப எப்படி சொல்றது, விசேஷமான நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? இது வந்துட்டு ஏன் அப்படி குண்டம் இறங்குறாங்க அப்படின்னா, நம்ம வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக வேண்டி நிறைவேற்றினவங்களும் இல்லை எனக்கு இது பண்ணி கொடுங்கம்மா, இந்த ஒரு நல்ல தொழில் பண்ணணும், எனக்கு நல்லபடியாக கல்யாணம் ஆகணும், எனக்கு ஒரு குழந்தை வர வேணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறவங்க இங்கே வந்து குண்டம் இறங்குறாங்க. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த குண்டத்தோட எப்போ இறங்குவாங்க, திருவிழா எப்படி அப்படிங்கிறத பார்க்குறோம். சரிங்களா? குண்டம் இறங்குற ஆண்டு வந்துட்டு எப்போவுமே வருஷத்துல ஜூலை மாதம் 15ஆம் தேதி வந்து குண்டம் இறங்குவாங்க. இப்போ அடுத்து நம்ம திருவிழா பற்றி பார்ப்போம். திருவிழா வந்து நம்ம மற்ற கோயில் மாதிரி நம்ம குழு மெம்பர்ஸ்லாம் இருப்பாங்களோ அவங்ககிட்டலாம் கலந்து பேசாமல் நம்மளோட திருவிழாவை அம்மன்கிட்டயே கேட்பாங்களாமா. அம்மன்கிட்ட சீட்டு எழுதி போட்டோ இல்லை பூ அந்த சொன்னல பூ போட்டு பார்ப்பாங்க, அந்த மாதிரி போட்டு பார்ப்பாங்களாமா. போட்டு பார்த்து அம்மன் வந்து எந்த ஒரு தேதியில சொல்கிறாங்களோ அந்த தேதியில திருவிழா ஸ்டார்ட் பண்ணுவாங்களாமா. அது எப்பவும் எப்போனா ஆடி மாதம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆடி மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை பூச்சட்டி வைப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை தீர்த்த குடம், பால் குடம், அப்புறம் பூக்குண்டம் சொன்னல தீ மிதிக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை செய்வாங்களாமா. மூணாவது செவ்வாய்க்கிழமை மறுபூஜை. எல்லாத்துக்கும் மறுபூஜை எல்லாத்துக்குமே தெரியும். மறுபூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த குண்டத்தோட நீளம் மட்டுமே 36 அடி இருக்குமாமா. 36 அடியில தோண்டி, சாரி நீளம் வச்சு அதை ஃபுல்லாக தோண்டி அதில் நெருப்பு போட்டு அதை வந்து நம்ம பக்தர்கள் நல்லா வேண்டிக்கிட்டு அதுலேருந்து குழந்தைகள்லேருந்து வயசானவங்க எல்லாருமே அதில் வந்து குண்டம் இறங்குவாங்க அப்படிங்கிறது இந்த கோயிலுக்கோட சிறப்புனே சொல்லலாம். நிறைய பேர் இறங்குனவங்களும் இருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி குண்டம் இறங்கியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுக்கப்புறம் இந்த நாட்களில் மட்டும்தான் கோயிலுக்கு போவாங்களா அப்படின்னா அப்படி கிடையாது. இந்த கோயிலுக்கு செவ்வாய் வெள்ளி அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அது போக பொங்கல், தீபாவளி, புத்தாண்டு, அப்புறம் ஏதாவது விசேஷ நாள், அந்த மாதிரி எல்லா நாட்களையுமே கோயில் ரொம்ப கூட்டமாகவும் இருக்கும். இப்போ நாங்கள் போனது வந்துட்டு செவ்வாய்க்கிழமை, சாரி நாங்கள் போனது வெள்ளிக்கிழமை, கடைசி வெள்ளி.
அப்போது நல்ல கூட்டம் தான். அது போக முன்னாடி கோபுரமும் கட்டிகிட்டு இருந்தாங்க, பின்னாடி சைட்லேயும் ஃபுல்லாக கட்டிகிட்டு இருந்தாங்க. அதனால பெருசாக தெரியல. இனி பெருசாக கும்பாபிஷேகம் வைக்கும்போது கண்டிப்பாக நம்மக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இப்போ நம்மளும் கம்பல்சரியாக போயிட்டு வரலாம். நீங்களும் வாங்க, கண்டிப்பாக போயிட்டு நம்ம எல்லாரும் போயிட்டு வரலாம். ஓகேங்களா? இப்போ வேண்டுதல், இங்கே போய் என்ன வேண்டுதல் பண்ணலாம், எதுக்கு எதுக்கு இந்த கோயில் வந்துட்டு இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குழந்தை வரம். நம்மளுக்கு குழந்தை வேணும் அப்படின்னா இந்த கோயிலில் போயிட்டு ஒரு மரம் இருக்கும். கோயிலை சுற்றி வரும்போது உள்ளே மரம் வச்சுருப்பாங்க. அங்கே தொட்டில் கட்டி வைக்கிறது. அப்புறம் வீடு கட்டணும் அப்படின்னா கல் மேலே கல் அடுக்கி வைக்கிறது, பூட்டு மாட்டி வைக்கிறது, அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. இங்கே வந்துட்டு முன்னாடி வந்து நம்ம இவரை பார்த்தாவே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நம்ம ஐயனார் இருப்பார். அவர் வந்து பில்லி சூனியம் அந்த மாதிரி விஷயத்துல பாதிக்கப்பட்டவங்க லெமன், எலுமிச்சம்பழம் இல்லைன்னா பூசணிக்காய் நம்ம தலையை சுற்றி அந்த திரிசூலம் வச்சுருப்பாங்க இல்லையா, அதில் சொருகி வைக்கிறாங்க. சொருகி வச்சா நம்மளோட திருஷ்டி எல்லாமே போயிடும் அப்படிங்கிறது அவங்களோட நம்பிக்கை. நம்பிக்கை மட்டும் இல்லை, நிறைய பேர் அனுபவத்துலேயும் அவங்க சொல்லியிருக்காங்க. நம்மளும் இந்த தடவை பண்ணியிருக்கோம். இப்போ காணிக்கை, என்ன காணிக்கை கொடுக்கலாம் அப்படின்னா, இந்த மாதிரி குழந்தை வேணும் அப்படிங்கிறவங்க, இல்லை கல்யாணம் ஆகணும் அப்படின்னு வேண்டிக்கிறவங்க, கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களோட தாலியை உண்டியலில் போடுறாங்க. அப்புறம் பணம், தங்கம், வெள்ளி அந்த மாதிரி காணிக்கையும் உண்டியலில் போடுறாங்க. இது எல்லாமே நம்ம திருவிழா வைக்கும்போது அவங்களோட திருவிழாக்கு இப்போ நான் அன்னதானம் கொடுப்பாங்க இல்லையா, அன்னதானத்துக்காண்டி மட்டும்தான் செலவு பண்ணுறதா சொல்கிறாங்க. இப்போ ஓப்பனிங் டைம் பார்க்கலாம். நார்மலாக காலையில் 9 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் கோவில் திறந்துருக்கு. விசேஷ நாட்களில் ஜாஸ்தியாகவே திறந்துருக்கு. நம்ம இங்கேருந்து அங்கே போகையிலே 11 மணி. அப்போ ஆடியோட கடைசி வெள்ளிங்கிறதுனால நம்ம போய் சாமி பார்க்கையில 1:30 மணி ஆயிடுச்சு. அப்புறம் ஃபுல் டே கோயில் திறந்தா இருந்துச்சு. நைட் டைமில் வந்துட்டு சாயங்காலம் 4லேருந்து 8 மணி வரைக்கும் திறந்துருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் விசேஷ நாட்களில் கோயில் திறந்து தான் இருக்குது. தாராளமாக நம்ம போயிட்டு வரலாம். இதனால ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி நீங்கள் போயிருக்கீங்களா, எப்படி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா நான் போகையில் கொஞ்சம் கொஞ்சம் மழையெல்லாம் இருந்துச்சு. ஆனால் நல்லா தரிசனம், சுற்றியும் நல்லா கட்டிகிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் ஆடி வெள்ளிங்கிறதுனால கூழ், சாப்பாடு அந்த மாதிரி நிறைய கொடுத்துட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச வரலாறு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். உங்களுக்கு தெரிஞ்ச வரலாறை எனக்கு கொஞ்சம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். புதுசாக வந்திருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள்.
இப்போ ரீசெண்டாக யார் யார் போயிருக்கீங்க, என்னென்ன பார்த்தீங்க, உங்களுக்கு தெரிஞ்ச வரலாறு, இல்லை நான் சொல்கிறதுல ஏதாவது மிஸ்டேக் இருக்குது அப்படின்னா நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ நானும் தெரிஞ்சுக்குவேன். நான் படித்ததை வச்சு தான் நான் சொல்கிறேன். எப்போவுமே நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். எதை நினச்சும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா எல்லாமே நம்மளுக்கு வர்றது எல்லாமே வந்துட்டு ஒரு நல்ல விஷயம்தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா? என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு வர்றதை ஒரு நல்ல விஷயமாவே எடுத்துக்கலாம். நம்ம கும்பிட்ற சாமி நம்மளை எப்பவுமே கைவிட மாட்டாங்க. ஸோ எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தாராளமாக வாரத்தில் ஒரு நாளாவது கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு பிடிச்ச சாமியை கும்பிட்டுட்டு வாங்க. போக முடியாதவங்க வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிடுங்க. ஏன்னா நம்மளுக்கு இருக்கிற ஒரே துணை வந்து அவங்க கிட்ட தான். நம்ம யார்கிட்டையும் உண்மையாக இருக்க போகிறது கிடையாது. நிறைய பேர் நிறைய தப்பு பண்ணுறோம், யார்கிட்டையும் உண்மையாக இருக்க போகிறது கிடையாது. ஆனால் சாமிக்கிட்ட நம்ம உண்மையாக தான் இருக்கிறோம் இல்லைங்களா? ஏன்னா அவங்க எல்லா விஷயத்தையுமே பார்த்துட்டே தான் இருக்காங்க. ஸோ தாராளமாக சாமி கும்பிடுங்க.